குருச்சுக்கரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற மார்கழி மாத பலன், தெய்வீக மார்கழி மாதத்தை பத்தி நம்ம பாச பார்க்க போறோம். அது என்னங்க தெய்வீகம்? இந்த மாசத்துல எந்த ஒரு விசேஷ காலமும் கிடையாது. ஃபுல்லாவே உள்ள தெய்வத்துக்கு உகந்த நாள். அதனால உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாசம் தொடங்கக்கூடிய காலம் உத்தராயண காலம். தேவர்களுக்கு பகல் பொழுதாக உள்ள நாள் இந்த உத்தராயண காலங்கிறாங்க. தேவர்கள் விடிய காலில கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதனாலதான் எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்களேன், நான்கு மணிக்கு பூஜைகள் சிறப்பாக நடக்கும். இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சிம்பாங்க. அதாவது காலையில நாலு மணிக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஒரு சாஸ்திரமே இருக்குது. இறைவன் வந்து எடுத்தோன்னே கதவை போய் திறக்க மாட்டாங்க. ஒரு மூணு தட்டு தட்டி தூப தீபனா காட்டி கண்டிப்பாக அந்த திருப்பள்ளி எழுச்சியை சிறப்பாக நடக்கும். தேவாரம்பாடி திருவாசகம்பாடி தான் திறக்கணும். அதுக்கு பொதுவாக இது நம்முடைய சாஸ்திரங்கள். அந்த மந்திரம்லாம் உபச்சாரம் பண்ணி திறப்பாங்க. இது திருப்பள்ளி எழுச்சி ரொம்ப சிறப்பா இருக்கணும். சிவன் ஸ்தலத்துல பாருங்க, நிறைய கிராண்டாக இருக்கும். எல்லா கோவில்லையும் பாருங்க, நல்ல ஒரு சிறப்பாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அனைவருமே இது தெய்வத்துக்காண்டி உக உகந்த மாதம் ஒதுக்குங்க. எல்லாருமே நாலு மணிக்கு சார்பாக கண் விழித்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. மெயினா இது வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கு இந்த மாதம் உகந்த மாதம். ஆன்மீக பயணத்துக்கு மிக சிறப்பான ஒரு மாதங்கிறாங்க. இந்த மாதத்துல உள்ள விசேஷம், முதல் விசேஷம் பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதை விட இந்த மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் பாங்க, அதாவது ஆருத்ரா தரிசனம். நடராஜ பெருமாளுக்கு பலவிதமான அபிஷேகங்கள் பண்ணி பூஜைகள் பண்ணி சிறப்பாக நடக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த ஆருத்ரா தரிசனத்தை பார்க்க மக்கள் கோடானி கோ கோடான கோடி மக்கள் இருப்பாங்க. இந்த அனைவருமே இந்த தரிசனத்தை கலந்துகிட்டு இந்த மார்கழி மாசத்துல எல்லாமே தெய்வத்துக்காக இந்த மாதத்தை ஒதுக்குங்க. எல்லாமே தெய்வனுடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாசம் உத்தராயண காலங்கள் தேவர்களுக்கு இது பகல் போலதான் வர்றதுனால எல்லா வல்ல கோவில் ஸ்தலத்தெல்லாம் இந்த மாசம் ஃபுல்லாவே விசேஷமாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படி தெய்வ அருள் கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நியூ இயர் பலன் கொடுத்துருந்தோம், ஆங்கில புத்தாண்டு பலன் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய புத்தா வரக்கூடிய மார்கழி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு பார்ப்போம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே விருச்சக ராசியில பிறந்தவங்க அனைவரும் பாருங்க, இவங்களுடைய சிந்தனை எட்டுனா என்ன, அஷ்டமஸ்தானம் சொல்லுவாங்கல்ல, இவங்களுடைய குணத்தை நீங்க புரிஞ்சுக்க முடியாது. உங்களுடைய கேரக்டர் ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல உங்களுடைய குணங்கள் இருக்கும். ஆனா பழகி பார்த்துட்டா உயிரை கொடுக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா விருச்சக ராசிக்காரங்க. தைரிய குணம் பயங்கரமா இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம தைரியமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பிடிவாத குணம் நிறைய இருக்கும். இவர்கிட்ட ஒரு ரகசியத்தை சொல்லுங்களேன், அந்த ரகசியத்தை வெளில சொல்ல மாட்டார், அப்படியே மனசுக்குள்ளே வச்சுக்குவார். அப்படிப்பட்ட குணங்கள் இருக்கும். எட்டுனா என்ன, மருத்துவர், மருந்து சம்பந்தமாக வேலை பார்க்குறவங்க, கெமிக்கல் சம்பந்தமா வேலை பார்க்குறவங்க, வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல நிறைய பேர் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே விருச்சக ராசி தான். பூர்வீகத்தை விட்டு, சொந்த பூர்வீகத்தை விட்டு வெளில வந்து இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த விருச்சக ராசி என்பட்டு நிறைய பேர் இருப்பாரு பாருங்க. ஆனா ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்த கண்டிப்பா அதை அடைஞ்சு ஆகணுங்கிற சிந்தனை இருக்கும். ஏதாச்சும் ஒரு மைண்டை திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. விருச்சக லக்னம் விருச்சக ராசியா இருந்தாலும் சரி, இவங்க ஏதாச்சும் ஒரு மைண்டை பல திங்கிங்ல போகும். உங்களுடைய மைண்டு ஒரு நிலை திங்கிங் உங்கள்கிட்ட இருக்காது. ஆனா ஒருத்தரை பாக்குறதுக்கு இவர் அப்படியே பயமுறுத்தாப்புல இவருடைய குணாதிசயம் இருக்கும். ஆனா பழகுனா நல்ல ஒரு மென்மையான ஆளா இருப்பார். இந்த விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்காரங்க தன்மானத்தை நிறைய பார்ப்பார், வேற ஒண்ணுமே கிடையாது. தனிமையை ரொம்ப விரும்புவார், தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பார். ஒரு தைரிய குணம் இருக்கும். ஆனா ஒரு காரியம் சாதிக்கணும்னா அதை எப்படியாச்சும் அடைஞ்சிருவார். அந்த எண்ணங்கள் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாத பலன், அதாவது இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது இந்த மாசம். நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல புத்தாண்டு பலன் பார்த்தோம், அதாவது புத்தாண்டு பலன் பார்த்தோம். இப்ப மார்கழி மாதம் பழக்கம் பாத மாத பலன் பார்க்கணும். விருச்சக ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்ச பிறகு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அவங்க மட்டும் ஜாதகம் கொடுத்தாலும் அவங்க உறவினர் நண்பர்களும் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருள்லையே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலம் தான் என்னுடைய வீடியோ வீடியோ பதிவு பண்ணுவேன். எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஏன்னா உங்களுக்கு மூன்று நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. விருச்சக ராசியில பிறந்துட்டா பாருங்க, விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசைகள் புத்திகள் மாறி மாறி நடக்கும்.
அப்ப மெயினா நம்ம பிறப்பு ஜாதகத்தை எடுத்து கம்பேர் பண்ணிக்கணும். நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குது, நல்லா பாத்துக்கோங்க. அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அந்த யோகமான நேரம் வரும்போது யோகமான பலனை நீங்க பார்ப்பீங்க, அவ்வளவுதான். எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த பலவீனம் நேரம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை அவர் சந்திச்சுதான் ஆகணும். பரிகாரங்கிறது பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம், அவ்வளவுதான். அப்ப அதனாலதான் எல்லா வீடியோன்னு சொல்லுவேன், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை திசா புத்தி என்ன நடக்குது. இப்ப நீ ஒருத்தர் ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க பாருங்களேன், உங்களுக்கு இத்தனை வயசுல தொழில் சூப்பரா இருக்குப்பா, நீ தொழில் ஆரம்பிக்கலாம். இத்தனை வயசுக்கு அப்புறம் நீ திருமணத்தை பண்ணுப்பா, நல்லா இருப்ப, படிப்பு கல்வி இதுக்கப்புறம் சூப்பரா இருக்குப்பா, ஏதாச்சும் சொல்றாங்க, திசா புத்தியை வச்சு சொல்றாங்க. அதனாலதான் இது ஒரு பொதுவான பலனை எடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா வீடியோலும் நான் கொடுப்பேன். இப்ப இந்த விருச்சகத்துக்கு என்ன ஒரு பலனை நீங்க பார்க்க போறீங்க? விருச்சகத்துக்கு இனிமே எல்லாமே பாருங்க, எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது விருச்சகத்துக்கு. வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து இவங்களுடைய ராசி அதிபதி அஸ்தமனமா இருக்காருங்க. சூரியனுடைய கதிர்வீச்சுல அஸ்தமனமா இருக்கிறாரு. இப்ப இவருக்கு அஸ்தமனம் என்ன? இவருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குமா? வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குமா? தலைவலி தலைபாரம் இருக்குமா? இருக்கு கண்டிப்பாக. கழுத்துக்கு கீழே உள்ள பகுதியில பிரச்சனை இருக்குமா? அப்ப சின்ன சின்ன உடல் உபாதை கண்டிப்பாக விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கணும். செரிமான பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள், கூட்டு தொழில் பார்ட்னர்ஷிப்ல ஏதாச்சும் ஒரு சின்ன தடைகள், தாமதங்கள், ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஒரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை பார்ப்பாங்க. அதனால படிப்பு கல்வியை மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்விகள் சரியே இல்லாத ஒரு நிலைப்புக்கு போறது எல்லாமே ஒரு மந்தமாக இருக்கும் பாருங்க. பெருங்கொண்ட பணமா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு தடப்படுறாப்புல ஒரு அமைப்பை கொண்டு போவார் ஒரு சில பேர். இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே குறைய போகுதுங்க உங்களுக்கு. இனிமே குறைஞ்சிரும், நிறைய பேர் குறையணும். என்னை பொறுத்தவரை நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் இனிமே வரணும். உங்களுக்கு என்ன, இந்த செவ்வாய் பகவான் கொஞ்சம் அஸ்தமனமா இருக்காரு. உங்களுக்கு தை மாசம் கடைசி மட்டும் அஸ்தமனம் இருப்பார். அப்ப காசு பணம் கொடுக்கறது, நண்பர்கள்ட்ட பழகுறது, இது எல்லாமே கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இதுதான் நம்ம மெயினா பார்த்துக்கணும். இப்ப நவகிரக கோள்கள் எங்கே எங்கே எந்தெந்த பாவத்துல இருக்கான்னு பார்ப்போம். விருச்சக ராசி உங்க ராசிலேயே பாருங்க, சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் தனுசு ராசியில சஞ்சாரம் செய்றாங்க. நான்காம் பாவத்துல சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது கும்பக கும்ப ராசியில ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான், உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இதுல ரெண்டு கிரக பெயர்ச்சி மட்டும் வருது. கரெக்டா மார்கழி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த சுக்கிரன் உங்களுக்கு உங்க ராசிக்கே வர்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியில உள்ள செவ்வாய் பகவான் இரண்டாம் பாவத்துக்கு தனுசு ராசிக்கு போறார். இதுதான் அந்த கிரகத்துடைய அமைப்பு கோள்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புலாம் அதே இடத்துல தான் இருக்கும். இனிமே டைமிங் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். பட்டை கிளப்பலாம். நீங்க எது வந்தாலும் சரி தைரியமா நீங்க வெல்லக்கூடிய நேரம் இனிமே உங்களுக்கு அழகா இருக்கு. ஏன் சொல்லுங்க, உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க, ரெண்டாம் இடத்துல வருமான கிரகத்துல போய் உட்கார்றாரு பாருங்க. வருமான கிரகத்துல போய் எந்த கிரகம் இருந்தாலும் அங்கே பலமாயிரும். அது மட்டும் இல்லாம பத்தாம் வீட்டு அதிபதி சூரிய பகவானோட சேர்ந்து வேற இருக்காரா.
பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், மாமனார் மாமியார் உறவுகள், இந்த கிரகத்தோட சேர்ந்து அவர் பயணிக்கும் போது அங்கே ஒரு பலம் கிடைக்கும் உங்களுக்கு. அது இல்லாம லாபஸ்தான அதிபதியும் அங்கேதான் இருக்காரு. யாரு? புதன் பகவான். நல்லா பாருங்க, புதன் பகவானும் சேர்ந்துதான் இருக்காரு. அப்புறம் அந்த மார்கழி மாசத்தை நவக்கிரக கோள்கள் உங்களுக்கு பலப்படுத்துது. நல்லா பாருங்க, இந்த நவக்கிரக கோச்சார கிரகங்கள் பலப்படுத்துது. திசா புத்தி உங்களுக்கு பலப்படுத்துதா, இதுதான் நம்ம மெயினா பார்க்கணும். உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, அது நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். அதை கம்பேர் பண்ணாம இதை எடுக்க முடியாது. ஏன்னா இது இந்த கோள்கள் உங்களை நல்லதா பண்ணு சொல்றாரு. செவ்வாய் பகவான் அவனுக்கு எடுக்கல, ஏன்னா குருவுடைய வீட்டை தான் போய் உட்காந்துருக்காரு. குருநான தங்கம், பொன் பொருள், உங்களுடைய பேச்சு தன்மை, இதுல போய் நல்லா பலமா இருக்காரு மார்கழி மாசம் ஃபுல்லாவே. அது இல்லாம சூரியன் வேற இங்க சேர்ந்து இருக்கிறாரு. அப்ப ஏதோ ஒரு தலைமை சம்பந்தப்பட்ட பொறுப்புகள் உங்களுக்கு வரணுமே குடும்ப சம் குடும்பத்துல. அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு விருச்சிக ராசிக்கு. அப்ப ஏதாச்சும் ஒரு தலைமை பொறுப்பு வரப்போகுது, குடும்பத்துல வருமானம் பயங்கரமா இருக்கும். எதிர்பார்த்த ஏதாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருங்க, அந்த பணம் இப்ப கிடைக்கும். எங்க போய் நீ கடன் லோன் அப்ளை பண்ணாலும் சரி இப்ப உடனே கிடைக்கும். ஒண்ணு தொழில் ரீதியா அப்ளை பண்றீங்கன்னா அது கண்டிப்பா கிடைக்கிற ஜான்சன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறையவே இருக்கு. நிறைய பேருக்கு சுய தொழில் பண்ற அனைவருக்குமே பாருங்க நல்ல லாபத்தை கொடுக்குறேன்னு சொல்றாரு. ஏன்னா பத்தாம் இடம் பிளஸ் ரெண்டாம் இடம், இப்ப பத்தாம் இடமும் வீட்டு அதிபதியும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் பாருங்க உங்களுக்கு செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பாருங்களேன். அப்ப சூப்பரா இருக்கே. இப்ப தொழில் சார்ந்த விஷயம் பலமா இருக்கே. ஏன்னா ரெண்டாம் இடம் பத்தாம் இடம் தொழில், பத்து கூடியவர் ரெண்டாம் இடத்துல வருமானத்தை வந்து உட்கார்றாருங்க. அப்ப தொழிலை தைரியமா ஸ்டார்ட் பண்ணலாமே. என்னை பொறுத்தவரையும் மார்கழி மாசம் விருச்சக ராசிக்கு சூப்பரா இருக்கு தொழில், நம்பி இறங்கலாம். தொழில் எந்த தொழில் பண்ணாலும் சரி நீங்க பயங்கரமான ஒரு இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க உங்களுக்கு. எங்க போய் கடன் கேட்டாலும் சரி கடன் உடனே கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்தவரையும் வேலை உத்தியோகம் நிம்மதியா பார்க்கலாம். வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம நிறைய ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க பாருங்க. வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயம் மாறும் பாருங்க. வேலை உத்தியோகத்துல உத்தியோகம் சம்பந்தமா நிறைய ஒரு பிரச்சனைகள் சரியாகும். வேலை உத்தியோகத்துல தடைகள் எல்லாமே நீங்க நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்ப உத்தியோகத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். நிறைய பேருக்கு பிரச்சனை இருந்திருக்கும். ஏன்னா குரு அங்க போய் வக்ரமா இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்பாராத ஒரு வேலையே கிடைக்காம போறது, வேலையை விட்டு உங்களை நிப்பாட்டுறது, இது எல்லாமே ஒரு சில பேர் நடந்திருக்கும். இது எல்லாமே சரியாயிரும். அப்ப நிரந்தரமா வேலை ஜாப்பு கண்டிப்பா கிடைச்சிரும். ஒரு தலைமை பொறுப்போட நீங்க ஜாயின் பண்ண போறீங்க எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். ஒரே கம்பெனில வேலை பார்க்கணும்னா ப்ரமோஷன் வெயிட் பண்ற அனைவருக்குமே ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். தைரியமாக பயணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் கல்வினா எந்த ஒரு தடைகளுமே இல்லை.
என்னை பொறுத்தவரையும் கல்விகள் இனிமேல் தடைப்படாது. தடைப்பட்டாலும் இனிமேல் படிப்பு கல்வி உங்களுக்கு டாப்பா வரும். நிறைய பேருக்கு கண்டிப்பா வரணும். அந்த அமைப்பு உங்களுக்கு அதிகமா இருக்குது. கண்டிப்பா அதை பயன்படுத்திக்கிங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அரசாங்க வேலை முயற்சி பண்றவங்களும் சரி, கண்டிப்பாக அரசாங்க வேலை உண்டு. தைரியமா பயணிக்கலாம். அரசாங்க சம்பந்தமா நிறைய அனுகூலங்கள் கிடைக்க போகுது. அதாவது இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுவும் நிறைய பேர் அரசாங்க வேலையில வேலை பார்த்துக்கிட்டே இருக்கு. ப்ரொமோஷன் வெயிட் பண்றவங்களும் சரி, ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்கிறார். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மருத்துவ செலவு இனிமே இருக்காது, நிறைய பேர் குறைஞ்சிரும். வீடு, வண்டி, வாகனம், பூமி வாங்கணும், இல்லை ம அதை கொடுக்கணும், விற்கணும், பண்ணணும்னா கண்டிப்பா இந்த மார்கழி மாசம் முடிஞ்சு தை மாசம் உங்களுக்கு சக்சஸ் ஆயிரும். பண்ணிதான் ஆகணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இடத்துல பூமியில தான் போய் உட்காந்துருக்காரு செவ்வாய் பகவான். அப்ப நடக்குமா நடக்காதா? கண்டிப்பா நடக்கும். அப்ப இடம், வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாம் வாங்குற யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. ஏன்னா உங்களுக்கு நல்லா பாருங்க, நான்காம் வீட்டு அதிபதி சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி சா அதாவது சதய நட்சத்திரத்துல போறதுனால இங்க ஒரு பலம். அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பா அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பழைய வீடை கொடுத்துட்டு பழைய வீடா வாங்கலாம், இல்ல புது வீடா வாங்கலாம். அது மாதிரி நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு தை மாசத்துக்கு அப்புறம் கிரக பிரசனம் பண்ற தை மாசத்துக்கு அப்புறம் நிறைய பேர் பண்ணுவாங்க பாருங்க. நிறைய பேருக்கு நல்ல ஒரு சுபகாரியங்கள் கண்டிப்பா நடந்துரும். அதே மாதிரி பாருங்க, திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகள் நிறைய பேருக்கு சரியாகும். திருமணத்துல உள்ள கலகங்கள், திருமண வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கு, ஒரே வம்பு வழக்கு சண்டையா இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையும் சரியாகி நிம்மதியா நீங்க வாழுவீங்க. எதனால? உடைய ராசியிலே சுக்கிர பகவான் இருக்கு, அதனாலதான் திருமணம் நல்லா இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. நிறைய பேருக்கு காதல் திருமணம், யாரை நீங்க விரும்புறீங்களோ அந்த பொண்ணு கண்டிப்பா உங்க வீடை தேடி வரும். ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பா திருமணம், காதல் திருமணங்கள் எந்த ஒரு பிரச்சனை இல்லாம குடும்ப சம்பவ சம்மதத்தோட வாழ்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. உங்க சொந்தத்திலே பொண்ணு பக்கத்திலே இருக்குன்னா அந்த பொண்ணும் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம், நிறைய பேர் குழந்தையே கிடைக்கலன்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்குலாம் இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறார். வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. ஏன் வெளிநாடு வாழ்க்கை திடீர்னு சொல்றீங்கன்னா, உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டு சுக்கிர பகவான் வந்து பாருங்க, மார்கழி பத்துக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வர்றாரு. விசா வீட்டுக்கு வரணுமே, அது வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கணுமே, கண்டிப்பா நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சூப்பரா இருக்கும். நீங்க எதிர்பார்த்த விட நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு அரசியல் தொடர்பு, இனிமே நீங்க தான் அரசியல் பண்ண போறீங்க, இனிமே அரசியல் உங்களுக்கு சாதிப்பீங்க. எதிர்பாராத ஒரு பதவி உயர்வுனா கிடைச்சிரும் பாருங்க. விருச்சிக ராசியில பாருங்க, அரசாங்க அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கு. எதிர்பாராத லாட்ரி யோகங்கள் நீங்க எதிர்பார்த்த விட இனிமே டபுள் மடங்கா கிடைக்கும். இந்த நேரத்துல நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா சுக்கிரன் வந்துட்டாருன்னா பெருங்கொண்ட சுக வருமானத்தை கொண்டாந்து கொடுக்க போறாரு அர்த்தம். அப்ப பயன்படுத்துங்க, சூப்பரான லாபத்தை பார்த்துருவீங்க. பெண்கள் சாதிக்கலாம், நிறைய விஷயம் சாதிக்கலாம். பெண்கள் நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்கும். அதுவும் இல்லாம இந்த விவசாய தொழில், விவசாய பணிகள்லாம் பாருங்க நல்லா இருக்கும். மெயினா அந்த ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்றவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டில் உள்ளவங்க நிறைய பேர் ஒரு வெற்றி கொடுக்குறோம். மருத்துவத்துறை சூப்பராக இயங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாமே சிறப்பாக இயங்குறதுக்கு இந்த மாசம் மார்கழி மாசம் அனுகூலமா இருக்கு. ஏன்னா எல்லா கிரகமும் உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல இருக்கனால என்னை பொறுத்த தொழிலுக்கு சூப்பரான டாப்பான மாதம் இந்த மாதம். வருமான குடும்பத்துல இன்கம் பயங்கரமா இருக்கும். அதாவது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். அதோடைய முதல் நட்சத்திரம் அதாவது விசாக நட்சத்திரம். பொறுமையான குணம், அமைதியான சிந்தனை, அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போற குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே உங்க குணத்துக்கு ஏத்தாப்புல நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க உங்களுக்கு. இனிமே உங்க குடும்பத்துல இன்கம் பெரும் பயங்கரமா இருக்கும். வருமானத்தை இனிமே தடை பண்ண மாட்டார். ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அது இல்லாம உங்களுக்கு பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் இருக்கும். குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் இருக்கும். திருமணம் நடக்காத திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிரும். திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். நண்பர்கள், கூட்டு தொழில், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே அனுகூலமா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம உங்களுக்கு வேலை மாற்றங்கள், வேலையில ப்ரமோஷன், நல்ல ஒரு மாற்றங்கள் அமையிறதுக்கு, தொழில் சார்ந்த விஷயத்துல சூப்பரா அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, இல்லை வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் பண்றவங்களா இருக்கட்டும், இந்த ஷேர் மார்க்கெட்டிங் பண சம்மந்தமா பேங்க்ல வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை அக்கௌண்ட்ஸ்ல வேலை பார்க்குறவங்க பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுங்க. சிறப்பாக அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. மருத்துவ செலவுமே இல்லைங்க உங்களுக்கு, மருத்துவ செலவுமே வராது உங்களுக்கு. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். அடுத்து அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எப்போதுமே மக்கள் தொடர்பை நிறைய ஈடுபாடு பண்ணுவாங்க, பொதுமக்கள் தொடர்புல. இவங்களுடைய குடும்பம், தாய், சகோதர சகோதரி இதுல மாதிரி நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பார். இப்ப யாரெல்லாம் புதுசா தொழில் பண்றீங்களோ தொழில் சார்ந்த விஷயம் தைரியமா பண்ணுங்க, நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்ப தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இனிமே வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு வீடு கட்டுற யோகம், வண்டி வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம், இது எல்லாமே சிறப்பா இருக்கு உங்களுக்கு. இது ஆல்ரெடி பண்ணணும். ஒண்ணு நீங்க வெளிநாடு போகணும், இல்லை வீடு கட்டணும், இல்லை வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்க பண்ணிக்கலாம். தை மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா அது நடந்துரும் உங்களுக்கு. அதே மாதிரி குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி செல்வங்கள் இருக்கும், ஒரு சுகமா இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி உங்களை சனி பகவான் பின்னோக்கி ரிவர்ஸ்ல போனாருங்க, இப்ப நிவர்த்தி ஆகிட்டார். இனிமே கொஞ்சம் நல்ல ஒரு மூச்சு விட போறீங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான். இப்ப அனுசத்துல பிறந்தவங்க இனிமே நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறீங்க. அடுத்து கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். டேலண்டான ஒரு பர்சன், எது வந்தாலும் பாத்துக்கலாம், நம்ம ஜெயிக்கலாங்கிற குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். உங்க வெற்றி இனிமே உங்க பக்கம் தேடி வருது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வித்துறை சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டில் வேலை பார்க்க நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கணும் சூப்பரா இருக்கும். கமிஷன் கமிஷன் ஏஜென்சியில வேலை பார்க்கணும் நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. இனிமே வருமானம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். உடல் பிரச்சனையும் இருக்காது. எந்த ஒரு துன்பம் இருந்தாலும் சரி இனிமே இன்பமா நினைச்சு நீங்க பயணிக்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்பு வரப்போகுது. ப்ரமோஷனோ தலைமை பொறுப்போ உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு. நிறைய வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய மார்கழி மாத பலன் விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.